நண்பர்களே வணக்கம். உங்கள் Lovely Chef. நம்ம வீடியோஸில் போட்டு ரொம்ப நாள் ஆச்சுல. ஆமாங்க, சாரி, ரொம்ப வீடியோஸ் போட முடியல. என்னென்னா அன்றைக்கி ஒரு அப்படியே யதார்த்தமாக எங்கள் சித்தப்பா வீட்டுக்கு போயிருந்தேன். அப்போதைக்கு சூப்பரான ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அது கிராமப்புறங்களில் செமையாக இந்த விதை தெளிச்சு இந்த நாள் விவசாய நாளில் இது ஒரு சூப்பராக ஒரு இறைவனை கும்பிட்டு இது பண்ணுவாங்க. அது என்னென்ன வீடியோஸ் பார்த்துருங்க, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செம்மையாக சூப்பரான ஒரு என்டர்டைன்மெண்ட் வீடியோ இருக்கும், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெடி பண்ணுறாங்க, அது எப்படி ரெடி பண்ணியிருக்காங்கன்னு இப்போ கேட்கலாம். பாருங்கள், எப்போ என்ன சுற்றி பண்ணுவீங்க இதை?
சுடுதண்ணி வச்சு மொதல் நாள் ஊற வச்சு மறுநாள் தூக்கி வச்சு சுடுதண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு ஊற வச்சு செத்த வடிகட்டி அரைச்சி காய வச்சு இந்த இப்படி வறுத்து இப்படி வறுத்து
ஆ, சுடு தண்ணியில் வச்சு. ஆ ஆ ஆ ஆ இங்கே பாருங்கள், இங்கே வருது, இங்கே போட்டு அந்த ஊரை வறுக்கிறாங்க பாருங்கள். வறுத்து வரல கொடுக்கணுமா, பொரியணுமா?
இப்போ ஒன்றி உரல்ல குத்தணும். இந்த வா நல்லா பொரியணும். நல்லா பொரிஞ்சால் தான் அந்த பதத்துக்கு வரும்.
இப்போ வந்து ரெடிமேட்டாகவே நம்ம வந்து கடையில் போய் அவல் வாங்கி ரெடி பண்ணி சாப்பிட்றாங்க.
கை குத்து அவுள்,
ஆனால் இந்த அவல் வந்து நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணி, என்ன குத்து அவல்?
கை குத்து அவுள்.
கை குத்து அவல். எப்படி ரெடி கவுத்து கை குத்து அவல் ரெடி பண்ணுறாங்க பாருங்கள். இப்போ இப்போ வறுத்துட்டு பொரியுமா, பொரிச்சோடனே நம்ம வந்து உரலை இடிப்பாங்க. இடிக்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி விறகு விறகு அடுப்பில் போட்டு வறுத்து பண்ணுறதுனா ரொம்ப அபூர்வமாக இருக்குது இப்போ. ஏன்னா இப்போ தான் கேஸில் அது மாதிரி தான் இது பண்ணுறாங்க பாருங்கள். வறுக்கும் போது எப்படி சவுண்டு வருமா, புரு புருன்னு சவுண்டு வருது பாருங்கள். நல்லா இருக்குல்ல? இப்போ வந்து இதை வறு புரு புருன்னு பொரிஞ்சிக்கிட்டு இருக்குது. இப்போ வாங்க, இப்போ போய் இப்போ ஒரு உலக்கில் போட்டு இடிப்பாங்க பாருங்கள். எடுத்துகிட்டு போகிறாங்க. எடுத்துகிட்டு போயிட்டு இது மாதிரி உரலில் போட்டு ஒரு உரலில் போட்டாங்க. இப்போ இடிப்பாங்க பாருங்கள். அந்த சவுண்டை பாருங்கள், டங்கு டங்கு டங்குன்னு வருது பாருங்கள். லைட்டாக செஞ்சு இருக்குன்னு சொல்லிட்டு உள்ளே தள்ளி விட்டு மறுபடியும் இடிப்பாங்க. டங் டங் பாருங்கள். அந்த முது இது வந்து நெல் வந்து எப்படி அது அவ்வளோ வரும் பாருங்கள். இதுதாங்க ட்ரெடிஷ்னலுங்கிறது, இதுதான் ட்ரெடிஷ்னல். எப்படி அந்த அவுள் இது வறுத்தது, அந்த உள்ள அரிசியாக இருந்தது வந்து அப்படியே அவுளாக அப்படியே பிதுங்கி அவுளாகுது பாருங்கள். பாருங்கள், இப்போ இடிச்சிட்டு இருக்காங்க. இது இது வந்து இப்படி இடித்து பண்ணுறது உடம்புக்கு நல்லதா சத்தவா?
ம்
ஆ, ரொம்ப நல்லது. ஆ ஆ பாருங்கள், உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானது, ரொம்ப நல்லதா.
ஆ ரொம்ப நல்லது.
எப்படி இடிக்கிறாங்க பாரு, சவுண்டே சூப்பராக இருக்குல்ல. ஒரு மியூசிக்காக கூட யூஸ் பண்ணலாம் இதை. உரல் எப்படி இருக்குது பாரு, சைஸு பாருங்கள். வீட்டை சுற்றி ஆடு மாடுங்க இருக்குது. எப்படி இருக்குது பாரு, அப்படி இருக்கு ஆடு மாடு கோழி அப்படியே வீட்டை சுற்றி இருக்குது. அந்த மாதிரி இதில் இருந்து இந்த மாதிரி சூப்பராக இருக்குது. இடிக்கும் போது அந்த பக்கத்தில் வீடியோ எடுக்கும் போது அந்த நறுமணமாக சூப்பராக இருக்குங்க, வாசனையாக இருக்குங்க. பாருங்கள், எடுத்துட்டாங்க. இப்போ ஒரு முறத்தில் இது மாதிரி போடுறாங்க.
இன்னும் கொஞ்சம் அள்ளி போடு.
முறத்தில் போட்டு இது வந்து அவ்வளோ இப்போ தனியாக பிரித்து எடுப்பாங்க பாருங்கள். இது மாதிரி இப்போ அட்டி புடைக்க போகிறாங்க.
போட இருமா, ஒரு சாக்க போட்டுக்கோ.
எப்படி புடைக்கிறாங்க பாரு, அந்த அவுலாக தனியாக வரும் பாருங்கள்.
அந்த தவிடு மாதிரி அந்த நெல் வந்து தனியாக போகுது, அவளு தனியாக அந்த வெள்ளை கலரில் வந்து பாருங்க, தனியாக அப்படியே பொரிச்சு எடுக்கிறாங்க பாருங்க அவள். வாவ், இந்த அவல் வந்து புடைக்கும் போதே நல்லா வாசனையாக நறுமணமாக இருக்குங்க. இதான் ஒரிஜினாலிட்டிக்கும் நம்ம கடையில் வாங்குறதுக்கும். ஆனால் யாரும் இது மாதிரி அவல் வந்து வீட்டில் வந்து அந்த காலத்துலலாம் இப்படி தான் பெரியவங்கன்னா ஒரு தின்பண்டமாக வச்சுக்குவாங்க. அப்படின்னா நிறைய தின்பண்டமான கிடைக்காது. இந்த அவல், அப்புறம் பொரி அரிசின்னு சொல்லுவாங்க. அரிசி வந்து வறுத்து சாப்பிடுவாங்க, அது பொரி அரிசி சாப்பிடுவாங்க. அப்போனா தின்பண்டங்கள்லாம் நிறைய கிடைக்காது, ரொம்ப கஷ்டப்ப கஷ்டப்படுறவங்க போய் வெளியில் வாங்கி சாப்பிட மாட்டாங்க. இது மாதிரி வீட்டில் இருக்க பொருளை வச்சு இது மாதிரி நெல்லை வறுத்து இடித்து அவல் ரெடி பண்ணுவாங்க. அப்புறம் பொரி அரிசி ரெடி பண்ணுவாங்க. அரிசியில் வந்து தண்ணியில் ஊற போட்டு நல்லா வந்து அந்த சர்க்கரை போட்டு சாப்பிடுவாங்க.
ஆமாயா.
எப்படி பாட்டி நல்லா இருக்கும் பாட்டி?
ஆ ஆ
அப்போனா எது மாதிரி பண்ணுவீங்க? இது மாதிரி தான் இது சாப்பிடுவீங்களா? அப்போனா இது மாதிரி தான் ரெடி பண்ணி சாப்பிடுவீங்களா? அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் காது கேட்காதுன்னு நினைக்கிறேன். அதனால் அவங்க வந்து கொஞ்சம் காதில் வாங்க மாட்டேங்கிறாங்க. சரி ஓகே, நீங்கள் பாருங்கள் அப்படியே
இதான் சொல்ல சொல்கிறேன்.
பாரு, அவங்கள்ட்ட டிரான்ஸ்லேஷன் பண்ணுறேன்,
படுத்துக்கிட்டு அப்போயெல்லாம் இது அந்த காலத்தில் இது மாதிரி தான் இடித்து இது மாதிரி தான் ப படைச்சி இது மாதிரி தான் தின்னோம். இப்போ தான் எல்லாம் மிஷினில் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லு. அதை இதில்
அதை பற்றி அவங்கள்ட்ட
சொல்லட்டுமா?
ஆ.
சொல்கிறாங்க.
இப்படிதாயா புடைக்கணும், இப்படித்தான் திம்ப. புடைச்சி ஆ புடைச்சி இடித்து இப்படித்தான் திங்கணும்.
இப்படி தான் புடைச்சி சாப்பிடுவீங்களா அப்போனா? ஆ ஆ ஆ சாப்பிடுவீங்க, ரொம்ப நல்லா இருக்கும்.
ம் நல்லாயிருக்கும்.
ஆ நம்ம புடைக்கிறத பாருங்கள் எப்படி இருக்குன்னு, அழகே அழகு தாங்க. வேறு கை எப்படி போகுது பாரு. ஓகேங்க, ரெடி ஆயிடுச்சுங்க பாருங்கள். அவள் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.
ஆ ஆ ஆ ஆமாம்.
பாருங்கள், அவங்களும் எட்டி பார்க்குறாங்க. இந்த அவள் பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள்.
ம் ஆ
அவளாவே ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக பூ போல் இருக்குது, தேங்காய் பூ மாதிரி.
இதான் படைக்கணும். இந்த கூட இதில் கூட வைக்கக்குளம் மட்டும் வச்சு சு இடித்தோம்னா நல்லா அவ்வளோவே பத்தாது.
ஆ என்ன என்ன போட்டு ஓகே.
வைக்கக்குளம் பிடிச்ச கூழ இருக்குதா, அதை கூட வச்சு அந்த உரல்ல இடித்தோம்னா அது அவ்வளோ மாதிரியே இருக்கும்.
ஆ ஆ ஆ சூப்பராக இருக்கும்.
ஆ
ஆ நல்லா இருக்கு. ஓ சூப்பராக இருக்குங்க. சூப்பராக அருமையாக இருக்குங்க, செம்மையாக இருக்குது. உண்மையிலும் கடையில் வாங்குகிற அவளுக்கும் நம்ம வீட்டில் வந்து செஞ்சு அடு அவளுக்கும் ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்குங்க.
இதனால எத்தார புடச்சி போ, இதையும் புடச்சி போட்டாரா இல்லை, இதனால எத்தார புடச்சி
இது மாதிரி உங்கள் வீட்டு பெரியவங்களை இல்லை யாராச்சும் இருக்கவங்கள இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே, இந்த வீடியோ பிடிக்குனாக்கா ரொம்ப நாள் ஆச்சு நம்ம வீடியோஸு வெறும் ஷார்ட்ஸு இது மாதிரி இதுவும் போட்டிருக்கோம்.
இந்த சட்டி வீடு.
ஒரு சூப்பரான வீடியோஸ் கிடைச்சிச்சு, அதை உங்களோட வீடியோஸில் உங்கள்ட்ட ஷேர் பண்ணணும் போட்டிருக்கேன். இந்த மாதிரியும் உங்கள் வீட்லேயும் பெரியவங்கள்ட்ட யாராச்சும் இது மாதிரி செஞ்சு இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் Lovely Chef பாருங்கள். இது மாதிரி புதுமையான வீடியோஸில் Lovely Chef பண்ணலாம். பாய்.
அதெல்லாம் இதுக்கு நல்லா இது போடுவாங்க.
இந்த மாட்டை திறந்து விடு.
அவன் எங்க இது தூக்கி தூக்கி இதுக்குள்ள காலை வச்சிரு, மண்ணை கொண்டாந்து வச்சு.
தெரியல இருக்க.
புடைச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து எங்கள் சித்தப்பா வந்து அவர் மூஞ்சி காப்பிக்கிறதுக்கு வைக்க போகிறாரு. சித்தப்பா சொல்லு சித்தப்பா, இது எப்படி என்ன பண்ணுவாங்க, இதை பற்றி சொல்லு.
இந்த நெல்லை வ- வயலில் நெல் தெளிச்சுப்புட்டு பாக்கி நெல் கொஞ்சம் வந்து கொண்டுக்கிட்டு வந்து அதை ஊற வச்சு மக்கான காய வச்சு அதை இடித்து
ஆ சரி. ஆ ஆ ஆ
இது சாமி கும்பிட்டு புடச்சி சாமி கும்பிட்டு விளக்கு கூட்டி அதுக்கப்புறம் சாப்பிட்ணும்.
ஆ ஆ ஆ சாப்பிட்டது ரொம்ப விவசாயம் விவசாயம்னு செழிப்பாக இருக்கும்.
ம் அது சாமி ரொம்ப விவசாயம் நல்லா இருக்கும், செழிப்பமாக விவசாயம் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு அதை இடித்து கொண்டு வந்து சாமி கும்பிட்றது.
வீடு வீடுனா நல்லாயிருக்கும். ஆ ஆ ஓகே
ம் அது பரம்பரை வ- வழக்கமாக விடாமல் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் நாங்கள்.
ஓகேங்க. பாருங்கள், விவசாயிங்களுக்கு இப்படி ஒரு இது இருக்குது. இந்த ஆடு குட்டியை பாருங்கள், சும்மா இருக்க மாட்டேங்குது. அப்படியே வந்து மனுஷனை நான் நின்றுட்டு இருக்கும் போது அது கடிக்குது. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லுங்க, ஹாய். இங்கே பாருங்க, நீ பாப்பாங்க கேமராவில் வாங்க. ஹாய் சொல்லு, ஹாய்.
இங்கே எனக்கு சொல்ல போகிறாங்க போ வா.
இங்கே பாருங்க.
என்னகிட்ட தான் வா வா.